என் அன்பான நாட்டுமக்களே, இரண்டு மூன்று நாட்கள் முன்பு நான் முதல் ரைசிங் நார்த் ஈஸ்ட் சம்மிட், உயர்வடையும் வடகிழக்கு உச்சி மாநாட்டிற்கு சென்றிருந்தேன். அதற்கு முன்பாக நாம் வடகிழக்கின் வல்லமைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அஷ்டலக்ஷ்மி மகோத்சவத்தையும் கொண்டாடினோம். வடகிழக்கு பற்றிய பேச்சு வேறு ரகமானது. அங்கே இருக்கும் திறமைகள், அங்கே இருக்கும் திறன்கள் எல்லாம் உண்மையிலேயே அலாதியானவை. எனக்கு ஒரு மிக சுவாரஸ்யமான விஷயம் தெரிய வந்தது. இது கிராஃப்டட் ஃபைபர்ஸ் பற்றியது. இந்த கிராஃப்டட் ஃபைபர்ஸ் என்பது ஒரு பிராண்ட் மட்டுமல்ல, இது சிக்கிம் மாநிலத்தின் பாரம்பரியம், நெசவுக்கலை மற்றும் இன்றைய ஃபேஷன் போக்கு என்ற இந்த மூன்றின் அழகான சங்கமம். இதன் தொடக்கத்தை டாக்டர் செவாங் நோர்பு பூட்டியா தான் ஏற்படுத்தினார். தொழில் ரீதியாக இவர் ஒரு கால்நடை மருத்துவர் என்றாலும் இவருடைய மனதால் இவர் சிக்கிம் கலாச்சாரத்தின் மெய்யான பிராண்ட் தூதுவர் என்று கூறலாம். ஏன் நாம் நெசவுக்கலைக்கு ஒரு புதிய கோணத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று இவர் சிந்தித்தார். இந்த எண்ணத்தில் விளைந்ததுதான் கிராஃப்டட் ஃபைபர்ஸ். இவர் பாரம்பரியமான நெசவை நவீன ஃபேஷனோடு இணைத்ததால் இதை ஒரு சமூக முன்னெடுப்பாக உருவாக்கினார். இப்போது இவரிடத்தில் துணிகள் மட்டும் தயாராவதில்லை, இவரிடத்தில் வாழ்க்கைகள் நெசவு செய்யப்படுகின்றன. இவர் உள்ளூர் மக்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கிறார், அவர்களை தற்சார்பு உடையவர்களாக ஆக்குகிறார். கிராமங்களைச் சேர்ந்த நெசவாளர்கள், கால்நடை பராமரிப்பாளர்கள், சுய உதவி குழுக்கள் ஆகிய அனைவரையும் இணைத்து டாக்டர் பூட்டியா வேலை வாய்ப்புகளுக்கான புதிய பாதையை அமைத்திருக்கிறார். இன்று வட்டார பெண்கள் மற்றும் கைவினைஞர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி சிறப்பாய் வருவாய் ஈட்டி வருகின்றார்கள். இந்த கிராஃப்டட் ஃபைபர்களால் உருவாக்கப்பட்ட சால்வைகள், ஸ்டோல்கள், கையுறைகள், காலுறைகள் என அனைத்தும் உள்ளூர் கைத்தறியால் உருவானவை. இவற்றில் பயன்படுத்தப்படும் இழைகள் சிக்கிமின் முயல்கள் மற்றும் செம்மறியாட்டிலிருந்து வருபவை. வண்ணம் கூட முழுமையாக இயற்கையாகவே இருக்கிறது. எந்த ரசாயன பயன்பாடும் இல்லை, இயற்கையான வண்ணம் மட்டுமே. டாக்டர் பூட்டியா சிக்கிமின் பாரம்பரிய நெசவுக்கலை மற்றும் கலாச்சாரத்திற்கு ஒரு புதிய அடையாளத்தை அளித்திருக்கிறார். நாம் பாரம்பரியத்தை பேரார்வத்தோடு இணைக்கும் போது அது உலகத்தை எந்த அளவுக்கு கவர்கிறது என்பதையே டாக்டர் பூட்டியாவின் இந்த பணி நமக்கு கற்பிக்கிறது.